ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இமாச்சல பிரதேசத்தில் காங்க்ரா மாவட்டத்தில் காங்க்ரா நகரில் அமைந்துள்ள வஜ்ரேஸ்வரி ஆலயத்தை நாம தரிசித்துக் கொண்டு இருக்கோம். இந்த கோவில் சதிதேவியின் ஸ்தனம் விழுந்த இடமாக போற்றப்படுகிறது. இங்கே எழுந்தருளி இருக்கும் அன்னை நாகர்கோட் ராணி என்றும் காங்க்ரா தேவி என்றும் போற்றப்படுகிறார். வஜ்ரேஸ்வரி தேவி கோவில் கோட்டை போன்ற கற்களால் சூழப்பட்டுள்ளது. கோவில் வெளிப்பிரகாரத்தில் பல தெய்வங்களின் சன்னதிகளை நாம பார்க்கலாம். காளி, மகாதேவர், அனுமான், தாராதேவி மற்றும் பைரவர் தனி சன்னதிகளில் எழுந்து அருள்பாலிக்கிறார்கள். கோவிலில் காவல் தெய்வமாக எழுந்தருளி இருக்கும் பைரவர் இங்கு தனி சிறப்பு வாய்ந்தவராக போற்றப்படுகிறார். இங்குள்ள பைரவர் சிலை 5000 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்தது. அது மட்டுமல்ல, இவ்வூரில் நடக்க இருக்கும் பேரழிவுகள், பஞ்சம், வெள்ளம், பூகம்பம், தொற்று நோய் ஆகியவைகளை பைரவர் முன்கூட்டியே இவ்வூர் மக்களுக்கு எச்சரித்து விடுவாராம். அந்த காலகட்டங்களில் பைரவரின் கண்களில் இருந்து கண்ணீரும் உடலில் இருந்து வேர்வை துளிகளும் வெளிப்படுமாம். பைரவரை அடுத்து அமைந்துள்ளது தாராதேவியின் தனி கோவில். 1905ஆம் ஆண்டு ஏற்பட்ட பூகம்பத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இச்சன்னதிக்கு ஏற்படவில்லை. சன்னதியில் உள்ளே மார்பில் சிலையாக காட்சி தருகிறார் தாராதேவி. சன்னதி சுவற்றில் வெளிப்புறத்தில் மகிஷாசுர மர்தினியையும் சீதல மாதாவும் வீற்றிருக்கிறார்கள். இக்கோவிலில் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஆலமரம் ஒன்று உள்ளது. இந்த ஆலமரத்தின் முன் மனதில் வேண்டிக் கொண்டு சிவப்பு துணியை கட்டி முடி போட்டு வைத்தால் அது விரைவில் நிறைவேறிவிடும் என்று நம்பப்படுகிறது. வேண்டுதல் நிறைவேறியதும் பின் பக்தர்கள் வந்து அந்த முடிச்சை அவிழ்த்துவிட்டு காணிக்கை செலுத்திவிட்டு செல்கிறார்கள். இக்கோவிலில் மிகப்பெரிய யாகசாலை இருக்கிறது. பக்தர்கள் தங்களுக்கு வேண்டிய யாகங்களையும் பரிகார ஹோமங்களையும் இங்கே செய்கிறார்கள். கோவிலுக்கு அருகே அமைக்கப்பெற்றுள்ளது சக்கர தீர்த்தம். அசுரன் ஜலந்திரன் மனைவி பிருந்தாதேவியின் சாபத்தை பெற்ற மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் இக்கோவிலுக்கு வந்து அன்னை வஜ்ரேஸ்வரியை வணங்கி இந்த தீர்த்தத்தில் மூழ்கி எழுந்த பின் அவர்கள் சாபம் நீங்கியதாக சொல்லப்படுகிறது.
சக்கர தீர்த்தத்தை ஒட்டி ஸ்ரீ சரோவர் என்று மற்றொரு குளம் இருக்கிறது. இக்குளத்தில் ஜலந்திரனை வதம் செய்துவிட்டு சப்த கன்னியர்களின் மூவரான பிராமினி, ருத்ராணி மற்றும் லக்ஷ்மி தேவி இங்கே வந்து நீராடி அவர்கள் பாவத்தை போக்கியதாக சொல்லப்படுகிறது. இத்தீர்த்தக்கரையில் பக்தர்கள் முடி காணிக்கை அளிக்கிறார்கள். இதன் அருகிலே உள்ளது குருக்ஷேத்திர தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் ஒருவர் நீராடினால் முன்னோர்கள் மோட்சத்திற்கு போவார்கள் என்று கூறப்படுகிறது. குழந்தை வரம் வேண்டி இருப்பவர்கள் இக்கோவிலுக்கு மஞ்சள் நிற ஆடை அணிந்து விரதமிருந்து அம்மனை தரிசனம் செய்து இந்த குளத்திலே நீராடினால் அவர்களுக்கு பிள்ளை பேறு விரைவில் உண்டாகும் என்றும் நம்பப்படுகிறது. சூரிய கிரகணத்தன்று ஒருவர் இக்குளத்திலே நீராடினால் அவர்கள் செய்த பாவங்கள் எல்லாம் மறைகிறது என்றும் கூறப்படுகிறது. முன்னொரு காலத்துல இந்த பகுதியில பூர்ணவசு என்ற ஒரு அரசன் ஆண்டு வந்தான். அவன் பல யாகங்கள் செய்து ஸ்வர்க்க பதவியை அடைந்தான். ஆனால் அவன் ஸ்வர்க்கம் சென்ற பொழுது தேவேந்திரன் உனக்கு மகன் இருக்கிறானா என்று கேட்டான். பூர்ணவசு தனக்கு குழந்தை இல்லை என்று கூறினான். இதை கேட்ட இந்திரன், குழந்தை இல்லாதவர்கள் சொர்க்கம் வந்து சேர முடியாது, எனவே நான் உனக்கு ஒரு உபாயம் கூறுகிறேன். சொர்க்கத்தில் இருந்து ஒரு அப்சராவை உனக்கு பூலோகத்திற்கு அனுப்புகிறேன். அவளுடன் வாழ்ந்து பிள்ளைகளை பெற்று பின் நீ சொர்க்கம் வந்து சேரலாம் என்று கூறினான். அதன்படி அப்சராவும் அவனுக்கு மனைவியாக பூலோகம் வந்தாள். அவளோடு வாழ்ந்து அவன் 4 பிள்ளைகளை பெற்றெடுத்து சிறிது காலம் கழித்து அந்த அப்சரா தான் வந்த வேலை முடிந்து விட்டது, எனவே தான் தன் இருப்பிடமான சொர்க்கத்திற்கு திரும்பும் நேரம் வந்துவிட்டது என்று கூறி அவள் சென்று விட்டாள். அவள் சென்றதும் பூர்ணவசுவும் தன் ராஜ்யத்தை பிள்ளைகளிடம் கொடுத்துவிட்டு சில காலம் கழித்து அவனும் சொர்க்க பதவி அடைந்தான். பூர்ணவசு தவம் மேற்கொண்ட குகையின் அருகில் அமைந்த தீர்த்தம்தான் அச்சார தீர்த்தம். இந்த தீர்த்தத்தில் நீராடினால் பிள்ளை வரம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த தீர்த்தம் இக்கோவிலின் அருகே அமைந்துள்ளது. இக்கோவில் வளாகத்தில் சிற்பங்கள் அருங்காட்சியகம் ஒன்று வைக்கப்பட்டு இருக்கிறது. பூகம்பத்தால் கோபுரம் இடிந்து விழுந்த பொழுது மீட்கப்பட்ட சிற்பங்களை இந்த அருங்காட்சியகத்தில் நாம பார்க்கலாம். கோவிலில் மிகப்பெரிய அன்னதானம் கூடம் இருக்கிறது. வரும் பக்தர்களுக்கு 2 வேளையும் அன்னதானம் நடக்கிறது. அது மட்டுமல்ல, வெளியூர் பக்தர்கள் தங்குவதற்கு என பிரத்யேகமான அறைகளும் இருக்கிறது. நவராத்திரி காலங்களில் இக்கோவிலில் சிறப்பு வழிபாடுகள் மற்றும் ஆராதனைகள் நடைபெறுகிறது. வருடத்தில் 4 நவராத்திரிகளான சித்திரை மாதம் வரும் சைத்திர நவராத்திரி மற்றும் குப்த நவராத்திரி, ஸ்ராவண் நவராத்திரி மற்றும் சாரதா நவராத்திரி ஆகிய 4 நவராத்திரிகளும் இங்கு மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. மகர சங்கராந்தி அன்று வெண்ணெய் காப்பு சாற்று பெற்று ஒரு வாரம் திருவிழா கொண்டாடப்படுகிறது. அந்த சமயத்துல வெளியூரில் இருந்து பக்தர்கள் பல்லாயிரக்கணக்கானோர் அன்னையை தரிசிக்க வருகிறார்கள். தன்னை நாடி வரும் பக்தர்கள் வேண்டியதை வரமாக வாரி வழங்குகிறாள் அன்னை வஜ்ரேஸ்வரி. அவளை வணங்கி அவள் அருளோடு வாழ்வில் எல்லா வளங்களும் பெறுவோம். சர்வம் சக்திமயம்.